நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பகல் கனவு அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் ஒரு சிறந்த ஒரு வகுப்பறையை உருவாக்குவதற்காக ஆசிரியர்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னென்ன பரிசோதனைகள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிற ஒரு புத்தகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஜிஜுபாய் பதேகா அப்படிங்கிற ஒருத்தர் குஜராத்தி மொழியில் திவசப்னா அப்படின்னு எழுதப்பட்ட இந்த புத்தகம் தமிழில் டாக்டர் சங்கர ராஜுலு அப்படிங்கிறவர் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இந்த புத்தகத்தை மொத்தம் நூற்றி ஒன்பது பக்கங்கள் இருக்குது. இந்த புத்தகம் எதை அடிப்படையாக வச்சுருக்கு அப்படின்னா, ஒரு பயிற்சி ஆசிரியர் தன்னுடைய வகுப்பில் என்னெல்லாம் பரிசோதனைகள் செஞ்சு அதில் தோல்வி அடைஞ்சு மறுபடியும் அதை எப்படி ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு வந்து மாணவர்களுக்கு சிறந்த ஒரு கற்றலை கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்குது. நிறைய பரிசோதனைகள் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது போல் இன்னும் நிறைய புத்தகங்கள் நம்ம சேனலில் நம்ம கொடுக்க இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சில முக்கியமான ஒரு பரிசோதனைகளை பற்றியும் கருத்துக்களை பற்றியும் இந்த காணொலியில் நாம் பார்ப்போம். இந்த ஜிஜுபாய் பதேகா அப்படிங்கிறவர் வந்து உண்மையில் ஒரு வழக்கறிஞர். இவர் இவருடைய மகனோட படிப்புக்காக மாண்டிசோரி கல்வி முறையை முழுவதுமாக ஆராய்ச்சி பண்ணி அதன் மூலமாக இந்த புத்தகத்தை, பகல் கனவு அப்படிங்கிற இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகம் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தோம்னா, தொடக்க கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பறைகளில் நிறைய பரிசோதனைகளை செஞ்சு பார்த்து அதன் வழியாக அவர்களுடைய கற்பித்தல் திறனை எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிறத சுவாரஸ்யமாக நிறைய வகுப்பறை பரிசோதனைகளை செஞ்சு அதன் மூலமாக எழுதப்பட்டிருக்கு. இந்த பகல் கனவு அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் லக்ஷ்மி ராம் அப்படின்னு ஒரு பயிற்சி ஆசிரியர், இவர் முதன் முதலாக என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கல்வி அதிகாரி கிட்ட போயிட்டு, நான் இப்போ வகுப்பறைகளில் சோதனை செஞ்சு பார்க்கறதுக்காக எனக்கு ஒரு வகுப்பு வேணும், அதனால் எனக்கு நீங்கள் கொடுங்க, நான் என்னுடைய பரிசோதனைகளை அந்த வகுப்பறையில் நான் வந்து செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி அதிகாரிகிட்ட கேட்குறாரு. அந்த கல்வி அதிகாரியும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு நான்காம் வகுப்பு அதை வந்து நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலை அசைன் பண்ணி அவருடைய பரிசோதனைக்காக கொடுக்குறாரு. இவர் இந்த லக்ஷ்மிராம் அப்படிங்கிற இந்த பயிற்சி ஆசிரியர் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த நான்காம் வகுப்புல என்னெல்லாம் பரிசோதனைகளை மேற்கொண்டாரு, என்னென்ன கற்றல் அனுபவங்கள் அதன் மூலமாக நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதான் இந்த புத்தகத்தில் சிறப்பாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த லக்ஷ்மிராம் அப்படிங்கிற ஆசிரியர் முதல் நாள் வகுப்புக்கு ரொம்ப உற்சாகமாக இரவு முழுவதும் விழிச்சிருந்து பாடக்குறிப்பெல்லாம் தயார் பண்ணிட்டு அந்த பள்ளிக்கு போகிறாரு. அவருடைய முதல் நாள் அனுபவமே ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு கொண்டு போய் அந்த பசங்களை அறிமுகப்படுத்துகிறாரு. பசங்க எல்லாருமே கத்துறாங்க, அவரை கிண்டல் பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இவருக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சேட்டை பண்ணுற பசங்களை தான் நாம் க கையாளணுமோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு பயம் வருது. ஆனாலும் அதெல்லாம் வெளிக்காட்டிக்காமல் அந்த வகுப்பை தொடர்றாரு. தொடரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, முதல் நாள் எல்லாரும் அமைதியாக இருக்கணும், மௌனம் நான் உங்களுக்கு கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் ஆரம்பிக்கிறாரு இவருடைய பரிசோதனையை. ஆனால் முதல் நாளே வகுப்பறை ரொம்ப கசந்து போயிடுது. ஏன்னா மாணவர்கள் அமைதியாக இருக்கிறது இல்லை, இருக்க முடியல அவங்களால. கத்துறாங்க, சத்தம் போடுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தள்ளிக்கிறாங்க, இந்த மாதிரி அனுபவம் வருது. இதனால் இவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, இந்த இது முதல் அனுபவமே தனக்கு தோல்வி பரிசோதனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை நிறுத்திட்டு உங்களுக்கெல்லாம் இதோட வகுப்பு அவ்வளோதான் சொன்னோன்னே அவங்க மாணவர்கள் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு எழுந்திரிச்சு எல்லாம் வெளியே ஓடிடுவாங்க. இதனால் முதல் நாளே தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு கண்டித்து ஒரு ப்ராப்ளமாக இவருக்கு ஆகிடுது. லக்ஷ்மிராம் அவர்களுக்கு முதல் நாள் அனுபவம் வந்து ரொம்ப மோசமானதாக அமைஞ்சிருது. அடுத்த நாள் இதை விட இன்னும் நிறைய நல்லா பிளான் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு கதை சொல்கிறதுக்கு ரெடி பண்ணுறாரு. அந்த வகுப்பறையில் போயிட்டு கதை சொல்கிறாரு. இப்போ மாணவர்கள் நேற்று இருந்ததை விட ஓரளவு கட்டுக்குள்ளே வர்றாங்க. இவர் சொல்கிறத கேட்குறாங்க, இவரை ஒட்டி வர்றாங்க. எல்லாரும் கதையில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இப்படியே டெய்லி என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா, ஒரு முதல் நாள் கதை சொல்ல ஒரு ரெண்டு மணி நேரம் கதை சொல்லி, அதே மாதிரியே திரும்ப திரும்ப நிறைய கதைகளை சொல்லி தன் பக்கமாக மாணவர்களை வந்து பக்கத்தில் வர வைக்கிறாரு. அவரோட ஆர்வமாக வந்து கேட்குறாங்க. எந்த எதிர்த்து பேசாமல் எந்த சேட்டையும் பண்ணாமல் அவர் கதை சொல்லும்போது மாணவர்கள் கேட்டுக்கிறாங்க. மாணவர்களுக்கு கதை சொல்லுதல் இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிலாம் கொடுத்து அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மாணவர்கள் எல்லாரும் கேட்குறாங்க, எங்களுக்கு கதை சொல்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கே, ரேங்கெல்லாம் எங்களுக்கு தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, கதை சொல்லும் போதோ இல்லை உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு காரணத்தை வச்சோ உங்களுக்கு ரேங்க் கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறார். உண்மையாகவே லக்ஷ்மிராம் அவர்களுக்கு வந்து மாணவர்களோட முதலிடம் ரெண்டாம் இடம் அப்படின்னு குறிப்பிடுற ஐடியா வந்து இல்லை. இப்போ நம்ம இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேயே இந்த விஷயத்தை அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு ரேங்க்கெல்லாம் கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாருக்கு எந்த விஷயம் நல்லா தெரியுதோ அதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், அதுதான் ரேங்க் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது ஒருத்தருக்கு நல்ல கதை சொல்ல வரும், இன்னொருத்தருக்கு நல்ல பாட்டு பாட வரும், இன்னொருத்தருக்கு ஏதோ ஒரு விளையாட்டு நல்லா தெரியும். அப்போ அதில் யார் நல்லா வந்து தேர்ச்சி பெறுறாங்களோ அவங்க அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பரிசோதனையை வந்து இங்கே ஆரம்பித்து வைக்கிறாரு.
அடுத்ததா இந்த பள்ளி மாணவர்கள் வந்து தன் சுத்தம் பேணுறது வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருது. அதாவது நகத்தெல்லாம் சரியாக வெட்டிக்கிறது இல்லை, தலையை ஒழுங்காக முடி வெட்டிட்டு வந்து தலையை நல்லா சீவிட்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு வர்றது இந்த பழக்கம் இல்லை. உடை வந்து பட்டன்லாம் பிஞ்சு போய் சட்டை அழுக்காக இருக்குது. அவங்களுடைய குல்லா போட்டுட்டு வர்றாங்க மாணவர்கள், அந்த குல்லாவும் ரொம்ப அழுக்காக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் தன்னுடைய அவங்களுடைய பேரண்ட்ஸை கூப்பிட்டு ஒரு மீட்டிங்லாம் போட்டு அவங்கள வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசி பார்க்குறாரு. அந்த ஊர் மக்கள் அதுக்கு ஒத்து வரலை. என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் ஏன் சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் வந்தீங்களா பாடம் நடத்துனீங்களா போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. இவருக்கு ரொம்ப ஏமாற்றமாக போயிடுது. ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் போட்டுமே நம்மளால் இது எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய கல்வி அதிகாரி கிட்ட போய் சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சீப்பு, ஒரு கண்ணாடி, அப்புறம் கதர் துண்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஸ்கூலுக்கு ஒரு கத்திரிக்கோல் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு வந்துடுறாரு. அடுத்த நாள் ஸ்கூல்லையே என்ன பண்ணுறாருன்னா அந்த கண்ணாடி இதெல்லாம் மாட்டி விட்டு சீப்பை வச்சு அங்கேயே மாணவர்களை வந்து முகம் கழுவ வச்சு தலையிலலாம் தண்ணி தெளிக்க வச்சு யாருக்கெல்லாம் முடி வந்து சீராக இல்லாமல் இருந்துச்சோ அவங்களுக்கெல்லாம் முடியை வெட்டி விடுறாரு. முகம் கை கால்லாம் நல்லா கழுவிட்டு எல்லாரும் வரணும் அப்படின்ற அந்த பழக்கத்தை ஸ்கூல்லேயே உண்டாக்குறாரு. எல்லாம் எல்லாருமே ஒரு அதிசயமாக பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு புதுசாக ஒரு விஷயம் செய்யும் பொழுது அந்த மற்ற ஆசிரியர்களுக்கோ அந்த தலைமை ஆசிரியர்களுக்கோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும் இல்லையா, பிரச்சனைலாம் வரும். ஸோ அதெல்லாம் இங்கே நடக்குது. வழக்கமாக அவருக்கு எல்லா பள்ளியிலையும் ஒரு புதுமையை ஒரு ஆசிரியர் பண்ணுறாரு அப்படின்னா என்னென்னலாம் வருமோ அது இந்த லட்சுமிராம் அவர்களுக்கும் இது வருது. ஒரு முறை அவரோட வகுப்புல சமய போதனை செய்ய ஒரு குரு வந்து இது பண்றாரு. அவருடைய போதனையை மாணவர்களுக்கு சொல்றாரு. ஆனால் அந்த மாணவர்கள் வந்து யாருமே அதை கண்டுக்கல. வழக்கமாக வகுப்புல பண்ற மாதிரி இல்லாமல் ரொம்ப சேட்டை பண்றாங்க. இவர் சொல்றதை யாருமே கவனிக்காம ஒரு சூழல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆசிரியர் வந்து லட்சுமிராம் போயிட்டு அந்த குரு கிட்ட தனியாக போய் பேசுறாரு. சாப்பிட போகும்போது பேசுறாரு. இந்த இப்போ இருக்க இந்த மாணவர்களுக்கு வந்து இந்த வயசு மாணவர்களுக்கு சமய போதனை வந்து தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு இப்போ என்ன தேவைன்னா அவங்க இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அறிவும் அவர்களோட இந்த உடல் திறனும் அது வேலை செய்வதற்கு உண்டான களைப்பு வராமல் இருக்கிறதுக்கான ஆற்றலும் தான் இந்த வயசுல அவங்களுக்கு தேவை. இவர் சொல்ல வர்றது என்னன்னா, இளமை தனக்கென உருவாக்கப்பட்ட காலத்தில் தான் அது மலரும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதாவது எப்போ அவங்க கற்றுக்கணும்னு அந்த வயசு அந்த பருவம் வருதோ அந்த வயசுல அவங்க அதை கற்றுக்குவாங்க. அப்போ இந்த வயசுல இருக்க மாணவர்களுக்கு வந்து சமய போதனை வந்து தேவையில்லை அப்படிங்கிறாரு. அதாவது என்ன என்ன காரணம் அப்படின்னா, இந்த மூட பழக்க வழக்கங்கள் எதையுமே வந்து அந்த குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது. இப்போ அவர்கள் உலகத்தை அனுபவிச்சு தன்னுடைய உடல் அனுபவங்கள் மூலமா உலகத்தை புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மன அனுபவங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவர்களுக்கு ஏற்பட ஏற்பட எது உண்மை பொய் அப்படிங்கிறத அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதனால இப்போதைக்கு இது தேவையில்லை அப்படின்னு அந்த குரு கிட்ட சொல்றாரு. அந்த குரு என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயத்த நான் கத்துக்கிறேன், ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அந்த குருவும் இவர் சொல்ற விஷயத்த ஒத்துக்கிறாரு.
இவையெல்லாம் போக இந்த புத்தகத்தில் ஒரு முறை ஆண்டு விழா நடக்குது. அதில் எல்லாருமே சும்மா ஒரு சடங்குக்காக போலி முகஸ்துதி பாடுறாங்க. எல்லாருமே நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக பண்ணாங்க, இவர் வந்து இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர், இந்த பள்ளி ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலியாக ஒருவருக்கு ஒருவர் பாராட்டிக்கிட்டு அந்த ஒரு நிகழ்வு எல்லா பள்ளிகள்லையும் நடக்கிற மாதிரி நடக்குது. அது எனக்கு பிடிக்கல. இப்படி போலியாக எதுக்கு பண்ணணும்? உண்மையாகவே திறமை இருக்கிற மாணவர்கள் உண்மையாகவே அவங்க நல்லா பண்ணாங்களா அப்படிங்கிறத வச்சு தான் சொல்லணுமே தவிர என்ன பண்ணினாலும் அது அவங்கள வந்து பாராட்டுறதும், அவர் வந்து ஒரு கல்வி த அலை அதிகாரி வந்து இன்னைக்கு வராரு அதனால அதை நாங்கள் இன்னைக்கு பண்ணுறோம் அப்படின்னு அந்த அதிகாரிக்காக ஒரு சில விஷயங்கள் செய்கிறதும் தேவையில்லாதது அப்படிங்கிறதும் இந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. புவியியல் பாடம் கற்பிக்கும் முறை வந்து இந்த புத்தகத்தில் ரொம்ப சிறப்பாக எடுத்து கூறப்பட்டிருக்கு. அதாவது வந்து ஒரு புவியியல் பாடத்தை அந்த மாணவர்களுக்கு புதுசாக இருக்குது. ஒரு நம்முடைய நில அமைப்பை, நதி எங்கே போகுது, எந்த வழியில் இப்போ வந்து புகை வண்டி வழிகள்லாம் எந்த பக்கம் இருக்குது, நில அமைப்பு எப்படி இருக்குது, மேடு பள்ளம் எப்படி இருக்கும், ஆறுகளை பற்றினது, ஒரு பயணம் போகணும்னா எப்படி போகணும் அப்படிங்கிறத பற்றிலாம் ரொம்ப சிறப்பாக மாணவர்களுக்கு அனுபவத்தின் வழியாக சொல்லிக் கொடுக்குற ஒரு முறை வந்து பரிசோதனை வந்து இவர் லட்சுமிராம் அவர்கள் தன்னுடைய வகுப்பில் செஞ்சுருக்கிறாரு. இவையெல்லாம் போக இவர் நிறைய பரிசோதனைகள் இந்த அவருடைய வகுப்பில் செஞ்சு பார்க்குறாரு. அதில் நிறைய தோல்விகளும் இவருக்கு கிடைச்சிருக்கு. எல்லாமே வெற்றிகள் ஆகலை. ஆனால் இவர் சொ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த நிறைய தோல்விகள்ல இருந்து நிறைய கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு இந்த தோல்விகளை அடுத்த தடவை அதே மாதிரி செய்யாமல் நல்ல விஷயமா அதை எப்படி நல்ல விதமாக கொண்டு போய் அந்த மாணவர்களுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு இந்த மாணவர்களை ரொம்ப சிறப்பான மாணவர்களாக அந்த பள்ளியில் வந்து செயல்படுத்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த பள்ளியிலேயே நிறைய ஆசிரியர்களுக்கு இவர் மேலே பொறாமை வருது. தலைமை ஆசிரியரோட ஒத்துழைப்பு கிடைக்கல. வகுப்பு முடியும் பொழுது இந்த லட்சுமிராம் வந்து பள்ளி இறுதித் தேர்வில் வந்து நல்ல ரிசல்ட்டையும் அந்த கல்வி அதிகாரிக்கு சோதனைக்கு வரும்போது காட்டிடுறாரு. ஸோ இப்படியா இந்த பகல் கனவு அப்படிங்கிற புத்தகம் வந்து ஆரம்பித்து ஒரு பரிசோதனைகள் அனுபவங்கள் மூலமாக வந்து முடியுது. ஒரு தொடக்க கல்வி ஆசிரியராகவோ இல்லை எந்த வகுப்பு எடுக்கிற ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இந்த புத்தகம் நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டான புத்தகம். நம்ம ஆசிரியர்கள் எல்லாரும் கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது நீங்கள் படித்து பார்க்கணும். ஒரு புதிதாக வரக்கூடிய ஆசிரியர் அவருடைய வயதுக்கு மீறி என்னென்ன பரிசோதனைகள்லாம் வகுப்பறையில் பண்ணலாம், தொடக்கப்பள்ளி மட்டும் இல்லாமல் எல்லா வகுப்புலையும் பரிசோதனைகளை செஞ்சு பார்க்கலாம். அந்த ஒரு உந்துதலை இந்த புத்தகம் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த புத்தகம் ஒரு காப்பி என்கிட்ட இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நூற்றி ஒம்பது பக்கங்கள் மட்டும்தான். நிச்சயமாக எல்லாரும் ஒரு முறை வாசித்து பாருங்கள். இதை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் தெரிவிங்க. இது போல் இன்னும் ஒரு நல்ல ஒரு காணொலியோட நல்ல ஒரு புத்தகத்தோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.